ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ஜாதகத்தில் சுக்கிரன் தரும் யோகம் இந்த தலைப்பில் இதில் நான் பேசியிருக்கேன். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து ஒருத்தர் நல்லா இருக்காருன்னா அவருக்கு என்ன, சுக்கிரன் நல்லா வேலை செய்கிறாரு, சுக்கிரன் அவருக்கு நல்லா இருக்காரு போல இருக்கு, அதான் ஆள் நல்லா இருக்காரு, நல்லா ஜம்முன்னு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தர் நல்லா இருந்தாலே அங்கே வந்து சுக்கிரன்னா தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த நல்லா இருக்கவருக்கு மட்டும் ஜாதகத்தில் சுக்கிரன்கிற கிரகம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா சுக்கிரன்கிறது எல்லா பிறக்கிற எல்லா மனிதரோட ஜாதகத்திலையும் எல்லாருக்கும் சுக்கிரன்கிற கிரகம் இருக்கும். எல்லா நான் ஒன்பது கிரகம் இருக்கும், அதில் சுக்கிரனும் இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா வேலை செய்கிறாரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அவருக்கு அவருக்கு அறியாமலே அவருடைய சுக்கிரன் வந்து அவருடைய ஜாதகத்தில் அவர் செய்கிற செயலில் இயங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த சுக்கிரன் வந்து அவருக்கு நல்ல பலனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அவர் பாரு நல்ல கார் வச்சிருக்காரு, நல்ல வசதி வாய்ப்போடு இருக்காரு, எப்படி அழகாக அதை மெயின்டைன் பண்ணிக்கிறாரு, எவ்வளவு பணம் வச்சிருக்காரு அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இது காரணம் வந்து சுக்கிரனை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த சுக்கிரனை வந்து ஒவ்வொரு ஜாதகரும் இயக்க தெரிஞ்சுட்டா, ஆக்டிவேஷன் பண்ண தெரிஞ்சுட்டா எல்லாருக்குமே அது வந்து இயங்க ஆரம்பிக்கும். அதை எப்படி இயக்கிறது, ஆக்டிவேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் வந்து கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சுக்கிரனை இயக்க தெரிஞ்சுட்டு அதற்கான பலனை நீங்கள் அடைவீங்க. இப்போ சுக்கிரன்கிறது லக்னத்திலேருந்து பன்னெண்டு கட்டத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி கட்டத்தில் அவர் வந்து உச்சம் பெறக்கூடிய ராசி எதுன்னா பன்னிரெண்டாம் இடத்துல தான் உச்சம் பெறுவார். ஏன்னா ஏன் உச்சம் பெறாருன்னா அவருக்கு பிடித்தமான இடம் அந்த இடம், பன்னிரெண்டாம் இடம். சுக்கிரன்னா பாருங்க, சுக்கிரனுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடம் தான் பிடிச்சிருக்கு. அதனால தான் அங்கே பன்னெண்டுல வந்து உச்சம் பெறாரு. இதுக்கு நான் லாஜிக்காக கரெக்டான விஷயங்கள் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு புரியல, அதனால தான் கொஞ்சம் அதிகமாக இப்போ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த பன்னிரெண்டுக்கும் சுக்கிரனுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. பன்னிரெண்டு அப்படிங்கிற நம்பர் நீங்கள் நியூமராலஜிலேயோ வேற எதுலேயோ எந்த வகையில் பார்த்தாலும் சுக்கிரனோட தொடர்பு வராது அப்படிங்கிறது நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நான் இதில் அதுக்கான தெளிவாக சொல்கிறேன். இந்த ஒருத்தர் வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து மீடியாவோட சம்மந்தப்படுறாரு அப்படின்னா அவருக்கு அந்த ஜாதக கட்டத்துல பன்னிரெண்டாம் இடமான மீன ராசி தான் பன்னிரெண்டாம் ராசி. அங்க வந்து ஏதாவது கிரகம் இருக்கணும். அப்பதான் அவர் வந்து மீடியா துறையில வர முடியும், மீடியா துறையில ஜெயிக்க முடியும். அந்த இடத்த ஏதாவது கிரகம் பார்க்கணும், இல்லைன்னா அந்த இடத்துல ஏதாவது கிரகம் இருக்கணும். அப்பதான் மீடியால அவங்க வருவாங்க. ஆஹ் இப்ப பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கையில பன்னிரெண்டாம் இடத்துல அவங்க அந்த இடத்த பார்க்கறது, அந்த இடத்துல கிரகம் இருக்கிறது, இல்லைன்னா பன்னெண்டாம் தேதி பிறந்தவங்களுக்கு அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கும். சுக்கிரன் விஷயத்துல அவங்க ஜெயிப்பாங்க. சுக்கிரனோட சுகபோகங்களெல்லாம் அனுபவிக்கக்கூடியவங்க. உதாரணத்துக்கு சொல்றேன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பன்னிரே பன்னிரெண்டாம் தேதி தான் பிறந்தாரு. அந்த பார்த்துக்குங்க. அப்ப நான் சொல்றது எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்றேன்ட்டு. பன்னிரெண்டாம் நம்பருக்கும் சுக்கிரன் உச்சமாகிறதுக்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குங்க. அவரே சினிமா துறையில கலைத்துறையில தானே எவ்வளோ பெரிய ஸ்டாராக இருக்காரு. இந்த மாதிரி பல பேர் பன்னிரெண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு கலை ஈடுபாடு எப்படியாவது இருக்கும். அவங்களுடைய வளர்ச்சிங்கிறது அவங்களுடைய ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்கும். கூட குறைச்சி சில நேரங்கள்ல அந்த மனசுக்குள்ளேயே அவங்க அதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு வகையில வந்து கலைத்துறையோட கலை சம்பந்தப்பட்டதோட தொடர்புல வருவாங்க. இப்ப இந்த பதிவுல நான் இதை எப்படி இயக்கிறத சொல்றேன். ஏன்னா சில விஷயங்கள் வந்து சுருக்கமா பேச வேண்டியது இருக்கு, வீடியோ ரொம்ப பெருசா போயிடும். இப்ப பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறத சுக்கிரனுக்கு பிடித்தமான இடம்னு சொல்லியிருக்கேன். அப்ப எந்த ஜாதகத்திலையும் சுக்கிரனை இயக்கணும்னா பன்னிரெண்டாம் இடத்தை தான் இயக்கணும். அப்ப எப்படி பன்னிரெண்டாம் இடம்னா, எல்லாருமே மீன ராசியை இயக்கக்கூடாது. மீனத்துல கிரகம் இல்லை இருக்கு இல்லை மீனத்தை தான் இயக்கணும்னு நினைக்கக்கூடாது. உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு எந்த இடத்துல சுக்கிரன் இருக்காரோ அந்த இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இயக்கணும். இதுதாங்க இதோட கான்செப்டு. இப்ப உங்களுக்கு லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்காருன்னா நீங்க உங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க தெரியணும். பன்னிரெண்டாம் இடத்தை எப்படி இயக்குறதுன்னா, பன்னிரெண்டாம் இடங்கிறது வந்து நம்ம அடிக்கடி பயணம் போறது, அதிக அளவு பயணம் செய்யறது, நல்லா தூங்குறது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் இயங்கும். அதே மாதிரியே தொழில் முதலீடு செய்கிறது. என்ன தொழில் முதலீடு? பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. நீங்க தொழில் முதலீடுன்னு அந்த இடத்துக்கு தொழில் முதலீடு இடம்னு பேரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு. ஏன் தொழில் முதலீடு பண்றாங்க அப்படின்னா, அது பன்னிரெண்டாம் இடங்கிறது பாதத்தை குறிக்கும். பாதம் எங்க இருக்கு? தரையில தான் இருக்கும். இப்ப ஒருத்தர் விதை விதைக்கணும், அதனால விதைங்கிறதா முதலீடு. தரையில தான் விதைய விதைக்க முடியும். அப்பதான் அவருக்கு அது பலன் கொடுக்கும். செடியோ மரமோ இல்லை எந்த எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அவருக்கு பலன் கொடுக்கணும் அப்படின்னாவே அந்த பன்னிரெண்டாம் இடம்தான். அதனால தான் அது தொழிலுக்கு முதலீடுன்னு முதலீடு செய்யும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஜாதகருக்கு ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுவார். இப்போ நல்ல வருமானம் இதெல்லாம் ரெண்டாம் இடம் இயங்கணும் அப்படின்னா அவர் லக்னத்தை இயக்கணும். லக்னத்தை இயக்கணும்னா ஒரு நல்ல உடை போடணும், வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கணும், பெர்ஃப்யூம் அடிச்சுக்கணும், தலையில் வந்து முடி இருந்தாலும் இல்லாட்டியும் ஹேர் ஸ்டைலை நல்லா பண்ணிக்கணும். த முடி இல்லைன்னா தொப்பி வச்சு கொஞ்சம் நல்லா அதை மறைச்சிக்கலாம், சன்கிளாஸ் போட்டுக்கலாம், இந்த மாதிரிலாம். இது வந்து ஒருத்தர் செய்யும்போது அவருக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் நல்லா இயங்கும். தனஸ்தானத்தை ப பற்றின நல்ல விஷயங்கள்லாம் அவருக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். பண வருமானம் அதிகம் உண்டாக்கும். அதே போல் ஒருத்தருக்கு மூணுல வந்து சுக்கிரன் இருக்காரு. அப்போ மூணாம் இடத்தை தான் அவர் இயக்கணும், சுக்கிரன் இருக்கிற இடத்த. அப்படின்னா அதுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை வந்து அவர் இயக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும்னா இனிப்பாக சாப்பிட்றது, பால் சாப்பிட்றது, பாலில் செய்யப்பட்ட உணவு, பாயசம், அப்புறம் அந்த ரோஸ் மில்க்கு, இதெல்லாம் வந்து அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுலோகங்கள்லாம் படிக்கிறது, இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த ரெண்டாம் இடத்தை இயக்கும்போது மூணாம் இடம் அவருக்கு இயங்கும். அப்போ அவருக்கு எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைக்கும். அவர் எடுக்கிற முயற்சியிலலாம் சக்ஸஸ் கிடைச்சிரும் சுக்கிரனால, மூணுல சுக்கிரன் இருக்கும்போது. இது அது இதுக்கு அடுத்து நாலாம் இடத்துல சுக்கிரன். இப்போ ஒருத்தருக்கு நாலுல சுக்கிரன் இருக்கணும்னா அவர் என்ன செய்யணும்னா அதுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இயக்கணும். அப்ப தினசரி செய்தித்தாள் படிக்கிறது, எழுதுறது, வரைகிறது, மியூசிக் கேட்கறது, பாட்டு கேட்கறது, இதெல்லாம் செய்யும்போது நாலாம் இடம் இயங்கும். அவருக்கு வீடு, வாகனம் இதெல்லாம் அமையும். ஏன்னா எல்லாரும் தேவைன்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கு நாலாம் இடத்தை இயக்கணும்னா அவருக்கு அந்த பன்னிர அதுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி செய்தித்தாள் படிக்கிறது, எழுதுறது, படிக்கிற வரைகிறது, இசை கேட்கறது, மொபைலில் அதிக நேரம் பார்க்கறது. ஏன்னா மொபைலே பார்க்கக்கூடாதுங்கிறாங்க, ஆனால் மொபைல் பார்க்கறது இது கூட வந்து மூணாம் இடத்தை இயக்கிறது. நாலாம் இடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சுல ஒருத்தருக்கு இருக்கு சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா அவர் நாலாம் இடத்தை இயக்கணும். நாலாம் இடத்தை எப்படி இயக்குறது? வீட்டில் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யறது, வீட்டில் அழகுபடுத்துறது, வீட்டில் பொருளெல்லாம் ஒழுங்குபடுத்தி வைக்கிறது. சில பேர் வீடு கட்டும்போது, வாகனம் வாங்குற போது, காரோ அல்லது பைக்கோ வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐந்தாம் இடம் வே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். குழந்தை பிறக்கும், நல்ல புகழ் கிடைக்கும், பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். சினிமா துறையிலலாம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்தை வீட்டில் ஒழுங்கா சரி பண்ணும்போது இதெல்லாம் நடக்குது அவங்களுக்கு. இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் ஆறு ஆறாம் இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஐந்தாம் இடத்தை இயக்க தெரியணும். இப்போ சுக்கிரன் வந்து ஆறில் வந்துட்டாரு, அப்போ ஐந்தாம் இடத்தை இயக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ஐந்தாம் இடம்னா குழந்தைங்களுக்கு உதவி செய்கிறது, அரசியல் சம்பந்தப்பட்ட செய்திகளை பார்க்கறது, படிக்கிறது, சினிமா சம்பந்தப்பட்ட செய்திகளை பார்க்கறது, படிக்கிறது, இது மாதிரி செய்யும்போது அவருக்கு ஆறில் இருக்க சுக்கிரன் இயங்கி கடன் வந்து குறையும், நோய்கள்லாம் இருந்துச்சுன்னா சரியாகும், வழக்குகள்லாம் சாதகமாகும், பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். இப்போ சுக்கிரன் ஒருத்தருக்கு ஏழுல இருக்காரு, அவர் என்ன செய்யலாம்? ஆறாம் இடத்தை இயக்கணும். ஆறாம் இடத்தை எப்படி இயக்கிறதுன்னா, சிறிய அளவில் கடன் வாங்குறது, அப்புறம் வீட்டிற்கு தேவையான இந்த ஃபஸ்ட் எய்டு மருந்து இருக்க மருந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறது, இல்லை யாருக்காவது அந்த மாதிரி மருந்து வாங்கி கொடுக்கறது, மெடிக்கல் பில்லு அவங்களுக்கு யாருக்காவது கொடுக்கறது. இந்த மாதிரி செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி செய்யும்போது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஏற்கனவே திருமணம் ஆகியிருக்கிற கணவன் அல்லது மனைவினால கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் தொழிலில் வேலையில் ஒரு உயர்வு கொடுக்கும். ஏன்னா வருமானத்தை அதிகரித்து கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் எட்டில் போய் மறைஞ்சிட்டாருன்னு வைங்க, அவர் என்ன செய்யணும்னா ஏழாம் இடத்துக்கு அவர் இயக்க தெரியணும். ஏழாம் இடங்கிறது திருமணத்திற்கு உதவி செய்கிறது. யாருக்காவது கல்யாணம்னா அவங்களுக்கு உதவி செய்கிறது, பணமாவோ இல்லை நேரடியாக போய் உதவி செய்யலாம். இல்லைன்னா திருமணத்துக்கு போகிறது, திருமண விஷயங்களுக்கு போகிறது, கோயிலில் நடக்கிற திருக்கல்யாணத்தை போய் பார்க்கறது. அப்புறம் வந்து எதிர்பாலினர் அப்படின்னா இப்போ ஆண்களோ இல்லைன்னா பெண்கள், அவங்க எது இப்போ ஆண்கள்னா பெண்களுக்கு உதவி செய்கிறது, பெண்கள்னா ஆண்களுக்கு உதவி செய்கிறது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, எட்டில் இருக்க சூரியன் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, எதிர்பாராத பண வரவை கொடுப்பாரு. ஏன்னா அந்த எட்டில் சுக்கிரன் இருக்கிறதை எல்லாரும் அதிர்ஷ்டம்பாங்க. அது இதுதான் காரணம். அதை இயக்குனா நடக்கும். ஏன்னா எட்டில் இருக்க சூரியன் வந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு, தனஸ்தானத்தை, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்பாரு. அதனாலதான் அப்படி சொல்லியிருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து பாக்கியத்தை செய்யணும்னா எட்டாம் இடத்தை இயக்கணும். அப்போ வந்து வீட்டை சுத்தம் செய்யறது, வாகனத்தை சுத்தம் செய்யறது, வீட்டில் உள்ள பொருள்களை எதையாவது எடுத்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதே போல் எல்லா வித பாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கஷ்டமாக ரொம்ப கஷ்டமாக ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்கிறது, அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி செய்கிறது. இதுதான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் இயக்கிறதுக்கான நல்ல பலன்கள் வந்து உண்டாகும். இந்த எட்டாம் இடத்து விஷயங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒன்பதாம் வீட்டில் இப்போ பத்தாம் வீட்டில் சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா இப்போ வந்து ஒன்பதாம் வீட்டை இயக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? வெளிநாடு போகிறது, வெளிநாடு சம்மந்தமான விஷயங்களை வந்து அது தொடர்பான ம மனிதர்களோட தொடர்பு வச்சுக்கிறது, வெளிநாடு தொடர்பான தொழில் செய்கிறது, இல்லைன்னா வெளிநாடு சம்மந்தமான வீடியோக்கள்லாம் கூட பார்க்கலாம். தந்தையோட தொடர்பு, தந்தையோட வேலைகள் செஞ்சு கொடுக்கறது. இன்னொரு இதுனா ஆன்மீக தொடர்பு, ஆன்மீக விஷயங்கள்லாம் அதிகம் செய்யும்போது ட்ரஸ்ட்டு, அதே போல் இந்த நிதி உதவி செய்கிறது, கோயில்களுக்கு நிதி உதவி செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக வந்து பத்தாம் இடம் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். தொழிலோ வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இயங்க ஆரம்பிச்சிடும். இப்போ பத்தில் உள்ள சுக்கிரன் வந்து உங்களுக்கு அதனால யோகங்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இப்போ ஒருத்தருக்கு வந்து பத்து பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, பத்தாம் இடத்தை இயக்க ஆரம்பிக்கணும். அப்போ வந்து இந்த ஒருத்தர் வேலைக்கு போகிறதுக்கு, தொழில் செய்கிறது, வியாபாரம் செய்கிறதுக்கு வந்து உதவிகள் செய்யணும். நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யணும். அதுக்கு பண உதவியோ இல்லை ஆலோசனையோ இந்த மாதிரி செய்கிறது வந்து பதினோ பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து மிக சிறப்பாக இயங்கி பெரும் அதிர்ஷ்டங்களையும், தொழிலில் லாபம், வியாபாரத்தில் ஒரு லாபம், வேலையில் பதவி உயர்வு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான பயன்கள் வந்து பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து செய்வார். இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ஒருத்தருக்கு சுக்கிரன் இருந்தால் எப்படி அப்படின்னா, ப அதுக்கு பதினோராம் இடத்தை நம்ம இயக்கணும். இந்த பதினோராம் இடத்துல இருக்கிற சுக்கிரனை இயக்கிறதுனா வயசுல மூத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, நட்பா இருக்கிறது, அவங்களோட வயசுல மூத்தவங்களோட நட்பா இருக்கிறது, தொழிலில் கிடைக்கிற லாபத்தில் அதே போல் சம்பளத்தில் ஒரு சின்ன தொகையாவது யாருக்காவது தானம் கொடுக்கறது, கோயில் உண்டியலில் போடுறது, மற்றவங்களுக்கு வந்து உதவிகள் செய்கிறதுக்கு அந்த பணத்தை கொடுக்கறது. இப்படி செய்யும்போது பன்னிரெண்டாம் இடம் உங்களுக்கு இயங்கும். இதனால் பார்த்தீங்கன்னா மனசில் எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு நிறைவு இருக்கும். அதே போல் வந்து நினச்ச காரியங்களை வந்து செய்கிறதுக்கு எந்த தடையும் இருக்காது. இப்படி இப்போ நான் சொன்னது வந்து சுக்கிரனை எப்படி பன்னிரெண்டு பாவங்களை வச்சு இயக்கிறது எப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.